ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா ரசம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசமும் எதுவும் சாப்பிட்றோம். நேற்று கதை பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்ல மெசேஜ் கமெண்ட் எதுவும் வரல. ஆக்சுவலி இன்னும் வீடியோ வேறு ரிலீஸ் ஆகல, அப்லோட் ஆயினுங்க. பெரிய வீடியோவில் அது மாதிரி கொஞ்சம் வெளியே போயிட்டேன். நான் வெளியே போகும்போது அப்லோட் பண்ணிட்டு போனேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்லோட் ஆகாம இருக்குது, நெட்ஒர்க் ஸ்லோன்னு. அதெல்லாம் அப்லோட் ஆகிடும். நான் ஒன்று இன்றைக்கி ஒன் ஹவர் லேட்டாக வரும், பார்த்துடலாம். ஓகேவா? சூப்பராக இருக்குங்க. நான் ரசம் வேலைக்கு ஆகாது, இந்த வீட்டில் எல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு நினச்சேன். பொரியல் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு எங்கள் அம்மா போட்டு அரை மணி நேரம் ஆகுது. அப்படியே யோசனை பண்ணி சாப்பிடலாமா வேணாம் வேணாம். ரசம் எப்பவுமே எங்கள் அம்மா சைடு தான், உப்பு கம்மி, அதே டேஸ்ட்டு. நம்ம சேனலில் வந்து ஒரு துணிக்கடையோட விளம்பரம் வரப்போகுது, ஃபுல்லாக பாருங்கள். நாளைக்கு ரிலீஸ் ஆகும் அந்த வீடியோ. வெள்ளிக்கிழமை கமர்ஷியல் வீடியோ. அந்த வீடியோ எடுக்க தான் போனேன். எல்லாம் வந்து சொல்லுவாங்க, இது போனேன் அதுக்கு போனேன்னு போய் சொல்லுவாங்க. நான் உண்மைதான் சொல்லுவேன். நான் துணி எடுக்க போனேன், எனக்கு இல்லை என் தங்கச்சிக்கு சொன்னேன்ல, தங்கச்சி கல்யாணம், அது கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டேன், எனக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த கடைக்கார்ட்டே கேட்டேன், இந்த மாதிரி எங்கள் சேனலுக்கு ஒரு வீடியோ வேணும் சின்னதாக, உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொன்னேன். எல்லாமே இருக்குன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு, சரி இப்போ வந்து இந்த தீபாவளி சீசன் வருது இல்லை, பண்டு சீசனு. நம்மளுக்கும் தீபாவளி சீசன் இருக்குதுங்க, நம்மளுக்கும் தீபாவளி சீசன் இருக்குது, பண்டுலாம் பிடிக்கிறோம் தெரியல, சொல்லியிருப்போம் உங்ககிட்ட. இன்னும் பட்டாசு வேறு வாங்கலை, பட்டாசு வேறு ஆர்டர் பண்ணோம். இங்கேருந்து வீடியோ கால் பண்ணி ஆர்டர் பண்ணலான்னு இருக்கோம்.
ஓகேவா? பண்டுக்கு புடவை எல்லாமே இருக்குது நாங்கள் அந்த கடையில். சரி, ஒரு ஹெல்ப்பு நம்மளுக்கு தான் பெரிய மனசாச்சே, ஒரு ரூபா வாங்கலை, எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டேன். ஃபுல்லாக எடுத்துட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன். பாருங்கள், நம்ம வீடியோ நாளைக்கு வரும். சின்ன கடை தான், டீசெண்டாக இருந்தது ரேட்லாம். எனக்கே தோணுச்சு இந்த கடையில் வீடியோ பண்ணணும் நான். அவ்வளோ கடையில் கண்டிப்பாக வந்து எதிர்காலத்தில் நம்ம அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நிறைய கடைலாம் இருக்குது, நம்ம கண்டிப்பாக பண்ணுறோம். ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு அது வீடியோ வந்து இந்த வீடியோவில் வராது, அது தனியாக ஒரு வீடியோவாக வரும், கமர்ஷியல் வீடியோன்னு சொல்லிட்டு. அந்த கமர்ஷியல் வீடியோவில் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தா வாங்க. ஃப்ரீயாக தாங்க பண்ணணும். உங்களுக்கு கூட ஏதாவது வீடியோ இருக்குன்னு சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். உங்கள் வீட்டில் சின்னதாக கடை வச்சுக்கிறீங்க, துணி கடை மாதிரி, இல்லை ஏதாவது பட்டாசு விளம்பரம் பண்ணணும் சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன். ஓகேவா? காசுலாம் வேணாம், ஃப்ரீயாகவே பண்ணி தரேன். என்னோட ஜிமெயிலில் வந்து ஜிமெயில் பண்ணுங்கள். ஜிமெயில் ஐடி இதில் போடுறேன். எனக்கு இது பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் ஜிமெயிலில். என்ன வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், எடுத்து போடலாம். அதுன்னு யாராவது வேணுமானாலும் சொல்லுங்க. உங்கள் பிஸ்னஸுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோ எது இருந்தாலும் சொல்லுங்கள். என்னால் வர முடியலன்னாலும் என் ஃப்ரெண்டுங்க கேமராமேனுங்களை அனுப்பிச்சு நான் எடுத்து போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணணும். நம்ம அதுக்கு தான் இந்த வேலையை வந்துருவோம். பணம் பிஸ்னஸ் பார்க்கலாம். ஏன் பார்க்கணுன்னா எனக்கு வந்து தேவைப்படுறவங்க கேட்பேன். ஆனால் சில விஷயத்துக்கெல்லாம் பணம் தேவைப்படும்ல. இப்போ நான் வந்து பண்ணேன்னா ஃப்ரீயாக பண்ணுவேன். கேமராமேன் அனுப்பிச்சு பண்ணணுன்னா கேமராமேன் குடும்பம் இருக்கும், நான் ஒண்டி கிட்டேன், அதனால் நான் ஃப்ரீயாக பண்ணலாம். அதனால் உங்களுக்கு வந்து நான் பண்ணால் ஃப்ரீயாக பண்ணிட்டேன். உண்மையாகவே ரசம் அந்த கிழங்கு அந்த பொரியல் நல்லா தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா போய் சொன்னாங்க நல்லா இருக்கு சாப்பிட்றாங்க. நானே ரொம்ப நேரம் யோசனை பண்ணிட்டு தான் சாப்பிட்றேன், சாப்பிடலாமா வேணாமான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், அந்த காக்கா கதையை சேர்த்து. ஓகேவா? பாய் பாய்.
வடையை தெம்பா சாப்பிட்டு காக்கா, வடையை தெம்பா சாப்பிட்டு காக்கா பறந்து வந்தது. செம்ம தண்ணி தாகம், என்ன பண்ணுறது தெரியல. காட்டுக்குள்ளே எங்கேயும் தண்ணி கிடைக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே ஊருக்குள்ளே வந்து ஒரு மொட்டை மாடியில் தண்ணி இருக்கிறத பார்த்துச்சு. ஒரு ஜக்கில் தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு கிட்ட வந்து அந்த ஜக்கு மேலே வந்து நின்னுது. பார்த்தா தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த தண்ணியை எப்படி குடிக்கிறதுன்னு காக்கா யோசிச்சுது. இதில் தான் நேற்று முடித்தேன். ஓகேவா? இனி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், கேளுங்க. தண்ணியை எப்படி குடிக்கும் காக்கா? ட்ரை பண்ணி பார்க்குது, ட்ரை பண்ணி பார்த்து உள்ளே உள்ளே போக முடியல, போனால் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு பயப்படுது. சுற்றி முற்றி பார்க்குது, என்ன பண்ணலாம்னு பார்த்தா ஏதாவது இருக்குமா போடலாம்னு பார்த்தா அந்த மொட்டை மாடி க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சா காக்கா அங்கே பார்த்தா ஒரு ஜன்னல் இருந்தது. ஜன்னல் மேலே ஏறி போய் உக்காந்துது. உட்காந்தவுடனே ஜன்னலுக்குள்ளே எட்டி பார்த்து பார்த்தா உள்ளுக்குள்ளே, ஜன்னலுக்கு உள்ளுக்குள்ளேன்னா ரொம்ப உள்ளுக்குள்ளே இல்லை, கொஞ்சம் முன்னாடியே ஒரு டப்பாவில் கண்ணாடி கல் இருந்தது. உடனே காக்காக்கு ஐடியா வந்தது. ஆஹா, இந்த கண்ணாடி கல்லை தூக்கி ஒன்று ஒன்றா நம்ம போய் இதில் போட்டுருவோம், ஜக்கில் போட்டு தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு ஐடியா வந்துச்சு காக்காவுக்கு. சரி சொல்லிட்டு ஒரு கல் ஒரு கல்லா ஒரு கல்லா ஒரு கல்லாக எடுக்குது. எடுத்துகிட்டே வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு இருக்கும்போது கடைசியாக 2-3 கல் இருக்கும்போது எடுக்கும்போது ஒரு கல் தவறி விழுந்துது அந்த ரூமுக்குள்ளே. இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்து மற்ற கல்லெல்லாம் எடுத்துன்னு தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டு தண்ணிங்க அப்படியே ஜங்கிலேருந்து மேலே வந்துச்சு. தண்ணியை குடிச்சிது காக்கா. சும்மா வடை குடிக்கிறதுக்கு சில்லுன்னு தண்ணி குடிச்சிட்டு காக்காவுக்கு அப்படியே தெம்பாக இருந்தது. அப்படியே தூங்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஜன்னல் ஓரமாக நிழல் இருந்ததுனால அந்த நிழல் மேலே அப்படியே ஓரமாக படுத்துன்னு அப்படியே உக்காந்துனே தூங்குது. செம்ம தூக்கம், நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கினுக்கிறாரு காக்கா. தூங்கினுக்கும்போது டம்முன்னு ஒரு சவுண்டு கேக்குது, டமால்னு ஒரு சவுண்டு கேக்குது. காக்கா துடிச்சு புடிச்சு இருந்தது. என்னடா அது சத்தம் கேக்குது, சுற்றி சுற்றி பார்க்குது, ஒன்றும் தெரியல. சரி அப்படியே ஜன்னல் ஓரம் எட்டி பார்க்குது. பார்த்தா ஜன்னலில் ஒரு ஆள் வந்து என்ன பண்றாரு, ஒரு 3 பேரை பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுட்டு இருக்கிறார் செவிலு. எங்கடா போனீங்க, உங்களெல்லாம் நியூஸில் வருது, உங்களெல்லாம் நம்பி ஒரு இதில் ஒரு ஒரு விஷயத்துல வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தா நீங்கள் எப்படிடா போவீங்க, யாரை கேட்டுடா போனீங்க? அண்ணா ஒரே ஒரு வாட்டி தானே போயிட்டு வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே ஒன்றும் பயப்பட மாட்டீங்கண்ணா, நாங்கள் மாட்ட மாட்டோம், தப்பிச்சிருவோண்ணே அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் தப்பிச்சிருவீங்கண்ணா, டிவியில் நியூஸில் வருது. அப்போ தான் தெரியுது யார் பேசுறதுன்னா நம்ம மளிகை கடை ஆறுமுகம் அண்ணாச்சி. அப்படியாண்ணே, சாரிண்ணே, நான் இனிமேல் போக மாட்டேண்ணே அப்படின்னு சொல்கிறான் இன்னொருத்தன். போக மாட்டேன்னா இப்போ எப்படா நியூஸ்காரனுக்கு தகவல் வந்ததுன்னு தெரில, இதனால் இனிமேல் நீங்கள் எங்கேயுமே வெளியே போகாதீங்க, இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, பத்திரமா இருக்குதா வைரக்கல், பத்திரமா தானே மேலே இருக்குது. பார்த்தா மேலே பார்த்தா வைரக்கல் டப்பாவில் காணோம். வைரக்கல் எதை சொல்கிறது தெரியுமா அண்ணாச்சி, காக்கா தண்ணி குடிக்கிறதுக்காக எடுத்து எடுத்து போடுது பாருங்க, அதை சொல்கிறாரு. பார்த்தா டப்பா காலியாகிற மாதிரி, என்னடா டப்பா காலியாகுது போட்டு எழுந்து பாக்குற, பார்த்தா டப்பா காலியாகுது. ஏய் வைரக்கல் எங்கடா வச்சுன்னு சொல்லி திருப்பி எல்லாரும் டமால் டமால் அடிக்கிறாரு அண்ணாச்சி, ஆறுமுகம் அண்ணாச்சி.
ஆறுமுகம் அண்ணாச்சி. அப்போ என்ன பண்ணுறாரு, ஏய் அடா நான் சத்தியமாக இல்லை, நான் இருந்தால் பார்க்கலாம், நாங்கள் எங்கன்னா இருக்குதா பார்க்கலாம்னு சொல்லி அப்படியே பார்த்தா ஒரு வைரக்கல் அந்த இடத்துல ஜன்னல் ஓரத்தில் நிற்கிது. அப்போ தான் பாருண்ணே, யாரோ ஜன்னல் வழியாக அந்த பக்கமாக வந்து கை விட்டு எடுத்துக்கிறாங்கண்ணே, நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாண்ணே, யாருன்னா எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியுமே அப்படி சொல்லிட்டு சடனாக வந்து ஜன்னல் பக்கம் வந்து பார்க்குறானு. இவங்க வரதை பார்த்தா காக்கா என்ன பண்ணுச்சுன்னா, ஆஹா இவனுங்க வந்து கள்ளக்கடத்தலா பண்ணுறானுங்க, இருங்கடா உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் சொல்லிட்டு காக்கா பறந்து போகுது. எப்படி இவங்களை மாட்டி விடலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறதுக்காக காக்கா பறந்து போயிடுச்சு. அப்போ உடனே இந்த பக்கமாக வந்தானுங்க. வந்து பார்த்தா சுற்றி முற்றி பாருங்க, எங்கேயுமே காணோம், யாருமே காண மாட்டாங்க. கல் எங்கடா போயிருக்கும், எப்படிடா இருக்கும் யோசிச்சு பார்க்கும்போது ஒருத்தன் பார்க்க, அண்ணே இது பாருங்க ஜக்குக்குள்ளே எல்லாம் கல்லும் போட்டு வச்சுக்கிறாங்கண்ணே, யாரோ ஜன்னல் உள்ள ஜக்குள்ள யாரோ கல்லை போட்டு வச்சுக்கிறாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். அப்பா அம்மா எழுதுறேன் எல்லாம் கல்லும் சொல்லிட்டு வயிறுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு நேராக உள்ள வரான் அண்ணாச்சி. ஆறுமுகம் அண்ணாச்சி இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு, இந்த ஜக்கு வந்து எங்கேருந்து வந்தது, அங்கேயே வை, ஏன்னா இந்த ஜக்கு யாரோ நம்ம வந்து ஏமாத்துறதுக்காக வச்சிருக்கிறாங்க. ஆஹா இல்லைண்ணே, பக்கத்து வீட்டில் நேற்று ஃபங்க்ஷன் இருந்ததுல்ல, அப்போ நம்மளுக்கு சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்தா, நீ தானே எடுத்து வந்து கொடுத்தா, அந்த சாப்பாடு கொடுக்கும்போது குடிக்க தண்ணி எடுத்து வந்து கொடுத்தேன், அந்த ஜக்குன்னு அது, ஓ அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வந்த ஜக்கா அது, சரி நான் எப்பவுமே கொடுத்துட்றேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கல்லெல்லாம் வந்து பத்திரமா தொடச்சி வைங்க, தெரியும் என்னை கேட்காம யாரும் வெளியே போகாதீங்க, ஜனங்களுக்கு யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாச்சி. இந்த அண்ணாச்சியோட ஒர்க் என்னன்னா,
நாளைக்கு கண்டிப்பாக இந்த கதையில் தெளிவான ஒரு இன்னொரு ஸ்க்ரீன் பிளேயில் வரும். இன்னும் தரமான சம்பவம் இனிமேல் தான் இருக்குது. அண்ணாச்சி யார், அவர் என்னென்ன பண்ண போகிறாரு, காக்கா எப்படி அவரை பிடிச்சி கொடுக்க போகுது, நிறைய விஷயம் வரப்போகுது. அதனால் கதையில் பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு இன்னும் 2 வியூஸ் வரும். அதுக்காக தான் இந்த கதை இன்னும் 4-5 பேர் போய் சேரும், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு காட்டுங்க, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு காட்டுங்க. நன்றி.